விசா வந்த பிறகு நம்மால் சிங்கப்பூர் செல்ல முடியவில்லை என்றாலோ அல்லது வேறு காரணத்திற்காக நமது விசாவை எப்படி கேன்சல் செய்வது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். நமக்கு விசா வந்துவிட்டால் அதை முதல்ல நாம் MOM வெப்சைட்டில் சரிபார்த்து கொள்ளலாம். முடிந்தவரை உங்களுக்கு வேலை அனுமதி கிடைத்தவுடன் அதை தவிர்க்காமல் சிங்கப்பூர் சென்று விடுவது நல்லது. ஏன்னா இதை நீங்கள் கேன்சல் செய்தால் மறுமுறை உங்களுக்கு அப்ளை செய்ய கம்பெனிகள் தயங்குவார்கள். அதனால் முடிந்தவரை நீங்கள் சென்று விடுவது நல்லது. ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால உங்களுடைய விசாவை நீங்கள் கேன்சல் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய ஏஜென்ட்டிடம் முதல்ல பேசி பாருங்க. அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் உங்கள் விசாவில் இருக்க கம்பெனிக்கு நீங்கள் இமெயில் மூலம் வர முடியாத காரணத்தை சொல்லி உங்களுடைய விசாவை கேன்சல் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளலாம். அதற்கும் உங்களுக்கு சரியான பதில் வரவில்லை என்றால் இறுதியாக நீங்கள் சிங்கப்பூர் மனிதவள அமைச்சகத்திடம் முறையிடலாம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, சிங்கப்பூர் மனிதவள அமைச்சகத்திடம் உங்கள் பெயர், பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய விசாவில் உள்ள ஃபின் நம்பர் மற்றும் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் இது எல்லாத்தையும் இணைச்சு உங்களுடைய விசா கேன்சல் செய்வதற்கான காரணத்தையும் தெளிவாக சொல்லி இமெயில் அனுப்பினால் உங்களுடைய விசா கேன்சல் செய்யப்படும். நீங்கள் மனிதவள அமைப்புக்கு மின்னஞ்சல் அனுப்ப வேண்டிய முகவரி கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள SG தமிழன் இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.